Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், pkl eleven start ஆக இன்னும் நாலு நாற்பது நாளும் ஒன்பது தான் இருக்குது. உங்களை மாதிரி நானும் வெயிட்டிங். ரைட், நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Channel வளர்த்து விடுங்க. முப்பதாயிரம் வந்துட்டோம். சீசன் முடிஞ்சதுல ஐம்பதாயிரம் போனால் நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. ஐஎஸ்எல் பற்றி பேசியிருக்கோம். சென்னை எஃப்சி ஃபுட்பால் பிடிக்கிறவங்க போய் டக்குன்னு அதுவும் பார்த்துடலாம். இது நேற்று கோட் பார்த்துட்டேன். ஆமாம், அதோட ரிவ்யூ போட்டிருக்கேன். ஆயிரம் பேர் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு நீங்களும் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு எனக்காக பாருங்கள். பிடிக்குதோ இல்லையோ ஒரு லைக் போட்டு ஏதாவது ஒரு கமெண்ட்டு போடுங்க, பதில் சொல்கிறேன். அதுலேயும் சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ்லாம் நிறைய வருது. அதனால தான் அதுக்கு இந்த சேனலில் போட்டேன், அந்த பாலா ஸ்பீக்ஸில் போடாமல். எனவே இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு, நீ ரம்பத்தை போட்டுட்ருக்க அப்படிங்கிறீங்களா? ரைட், கண்ணாடி வேறு கிளார் அடிக்குது, அதனால் பார்த்து சம்டைம் கிளார் அடிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சவுண்டு செட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று புது மைக் ஒன்று வாங்கிட்டேன் டக்குன்னு. ரைட், பிகேஎல் ஒன்லேருந்து பிகேஎல் டென் சம்டைம்ஸ் ஹிஸ்ட்ரியில் ஹிஸ்ட்ரி திருப்பி பார்க்கணும். ஏறி வந்து ஏண்டி திருப்பி பார்க்கணும். நம்ம எப்போதுமே இந்த டீச்சர்ஸ் டே அப்போ எப்படி டீச்சர்ஸ் ஞாபகப்படுத்திக்கிட்டோம், மறக்க மாட்டோம் லைஃபுக்கும். அதே மாதிரி தான் இந்த சீசன் எப்படி போச்சுன்னு நம்ம பார்க்கணும். பிகேஎல் ஒன் டு டென்னில் வந்து டாப் ஃபைவ் ரைடர்ஸ் சொல்ல போகிறேன். டாப் அஞ்சு ரைடர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டாட்ஸோட சொல்கிறேன். இந்த அஞ்சு பேர் தான் ஒன் ஆஃப் the reason இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு. பேட்ஸ்மேன் மட்டும் இருந்து போலரே இல்லைன்னா என்ன ஆகுது கிரிக்கெட்? அது மாதிரி தான் டிஃபெண்டர் மட்டும் இருந்து இப்போ ரைடர் இல்லைன்னா, ஸோ ரைடர் இருக்காங்க, fantastic raiders, top five raiders. அவங்களோட ஸ்டாட்ஸோட கடை கடைன்னு சொல்கிறேன். இந்த அஞ்சு பேரில் உங்களுக்கு யாரை பிடிச்சிருந்துருக்கு சொல்லுங்கள், யாரோட கேம் பிடிச்சிருந்தது, எதனால் பிடிச்சுன்னு சொல்லுங்கள். இல்லை இது இல்லாமல் வேறு யாராவது பாயிண்ட் மேபி கம்மியாக இருக்கலாம், but is the best sir, நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்கன்னாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறோம். கடை கடன் விஷயத்துக்கு போயிடலாமா? கவுண்ட் டவுன் அஞ்சு டாப் ஃபைவ் பத்து சீசனாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. பேக்கில் இருந்து போவோம். ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் யாருப்பா? தீபக் ஹூடா. எஸ், அவர் நூற்றி ஐம்பத்தி ஏழு மேட்ச் விளையாண்டாருங்க, ஆயிரத்தி இருபது ரைட் பாயிண்ட். எஸ், கேரியரே அவர் ஸ்டார்ட் பண்ணி தெலுங்கு டைட்டன்ஸ் தான். ரெண்டு சீசன் விளையாண்டார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. அப்புறம் புனேரி பல்தனுக்கு ஜாயின் பண்ணார், மூணு சீசன் விளையாண்டார் புனேரி பல்தனுக்கு. அவர் பீக் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் தான். பிகேஎல் சிக்ஸ் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். பெங்கால் வாரியருக்கு பிகேஎல் நைனில் வந்தார். அப்புறம் ஆக்டிவாக தான் இருக்கார் டொமஸ்டிக்லாம், பட் நோ டேக்கர். பிகேஎல் டென்லேயும் அன்சோல்டு, பிகேஎல் லெவனும் அன்சோல்டு. அன்ஃபார்ச்சுனேட் தீபக் ஹூடா. இப்போ யாருக்காவது எங்கேயாவது இன்ஜுரி வந்து தேவைப்பட்டுனா மேபி அவரை கன்சிடர் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். இதே தான் போன வருஷமும் நான் சொன்னேன். ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், நம்பர் ஃபோர் யாருப்பா? rahulchoudhry, poster boy of pro kabaddi. Kabaddi start ஆனப்போ இவர் தான் போஸ்டர் பாய், இவர் தான் ஃபேஸ் ஆஃப் கபடி. ஆமாம், இது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி நாலு மேட்ச் விளையாடிருக்காரு, ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. பிரமாதம். அவர் கேரியர் ஸ்டார்ட் பண்ணதே தெலுங்கு டைட்டன்ஸ்லேருந்து தான். பிகேஎல் ஒன்லேருந்து பிகேஎல் சிக்ஸ் வரைக்கும் ஆறு சீசன் லைனாக அவங்களுக்கு தான் விளையாண்டார். டக்குன்னு தமிழ் தலைவாஸ் வந்துட்டார் பிகேஎல் செவனில். பிகேஎல் எயிட்டில் புனேரி பல்தனுக்கு போனார். ஒருத்தருக்கு நிறைய டீமை மாறிட்டே இருக்கிறாருன்னா கேரியர் முடிய போகுதுன்னு அர்த்தம். ஆமாம், கபடி கேரியர். ஸோ ரெண்டு சீசன் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் விளையாடார். பிகேஎல் நைன் விளையாண்டார். பிகேஎல் டென்னில் கொஞ்சம் கொஞ்சம் மேட்சஸ் விளையாண்டார். P K L eleven unsold as expected, யாரும் எடுக்கல. அவரே ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார், அதை டிரான்ஸ்லேட் பண்ணிருங்க, ஹிந்தியில் சொன்னார் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. இதே சேனலுக்கு தேடி பாருங்க. என்னை யாரும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே யாராவது எடுத்தால் விளையாடுவேன், இல்லைன்னா ரிட்டையர் ஆகிடுவேன் அப்படின்னார் rahulchoudhry. நல்லா அது ஒரு இன்டர்வியூ, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு கபடி பற்றி, தேடி பாருங்க, எல்லாம் தான் இருக்குது. ரைட், நம்பர் த்ரீ யாருப்பா? நம்பர் ஹை பிளேயர் தான், pawansherawat. எஸ், இது வரைக்கும் நூற்றி இருபத்தாறு மேட்ச் விளையாடிருக்காரு. ஆயிரத்தி நூற்றி எண்பது eighty nine one one eight nine raid points மட்டும் தான் நான் சொல்கிறேன், எல்லாரோட டேக்கெல்லாம் சேர்க்கல. One one eight nine points. அவருக்கு பெங்களூர் புல்ஸில் தான் அவர் கேரியரை ஸ்டார்ட் பண்ணார். PKL த்ரீல ரெண்டு சீசன் தான் விளையாண்டார். P K L three and four. P K L five Gujarat ஜாயிண்ட்டுக்கு போனார். அது சரியாக செட் ஆகலாங்க. டக்குன்னு திரும்பி வந்துட்டார் பெங்களூர் பெங்களூர் புல்ஸுக்கு. P K L six was very very successful. Title ஜெயிக்க வச்சிட்டார் அவங்களுக்கு கப்பு. ஆமாம், பி PKL சிக்ஸ் வின்னர் வந்து pawansherawat பர்ஃபார்ம் பண்ண பெங்களூர் புல்ஸ் தான். அவர் நல்லா பக்காவாக ட்ரெயின் பண்ணார். அவரோட கோச் இருக்கார்ல, அவரும் ஒரு ஷெராவத் தான். அவர் ஸ்டார்டிங்லேருந்து பதினோரு சீசனாக ஒரே கோச் அவர் தான் அந்த டீமுக்கு மட்டும். அவ்வளோ நல்ல கோச் அவர் தான் அவரை ரெடி பண்ணது. எங்கே சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுவார் pawansherawat அவர் கோச்சை. PKL நைனில் தமிழ் தலைவாசுக்கு வந்தார். உங்களுக்கு தெரியும், இன்ஜுரி, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட விளையாட முடியல, அவுட் ஆஃப் the tournament ஆகிட்டார். PKL டென் தெலுங்கு டைட்டன்ஸ் போயிருக்காரு. இப்போ PKL லெவனில் திரும்ப தெலுங்கு டைட்டன்ஸ்லாம் இருக்காரு. PKL டென்ல அவர் சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை, தனியாக நின்று கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். PKL லெவனில் நிறைய பேர் இருக்காங்க போய் சப்போர்ட்டுக்கு. பார்ப்போம் என்ன என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டுன்னு. PKL eleven ப pawansherawat அண்ட் அவர் வந்து ஹிஸ்ட்ரியில் கபடி பேர் எதுனா அவர் பேரை ஏதாமல் இருக்கவே முடியாது. அது மாதிரி அவர் கிரிக்கெட் எப்படி ஒரு விராட் கோலியோ அவர் பெங்களூர் புல்ஸ் விளையாண்ட இப்போ கரண்ட்லி தெலுங்கு டைட்டன்ஸில் இருக்குது. அந்த கடந்த அஞ்சாறு சீசனாக சவுத்துலேயே சுற்றிட்டு இருக்காரு. ஆமாம், தமிழ் தலைவாசல்லாம் வந்தார் pawansherawat. Right, number two யாருப்பா? மைட்டி மணிந்தர் manindersingh. எஸ், நூற்றி நாற்பத்தி மூணு மேட்ச்சு, நூ ஆயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு பாயிண்ட்டு. பா, பயங்கரம். ஆவரேஜ் பார்த்தாலே பத்து பாயிண்ட்டுக்கு மேலே போகுது ஒவ்வொரு மேட்சும். ஆமாம், expert in multi point raid, அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. போனார்னா ரெண்டு மூணு பேர் அவுட் பண்ணிட்டு வந்துடுவார் என்னான்ற அப்படின்னு. ஆமாம், பெங்கால் வாரியர்ஸில் தான் இருக்கார் PKL ஃபைவ்ல இருந்து. வேறஸ் அவர் ஃபர்ஸ்ட் சீசன் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தருக்கு விளையாண்டார். அப்புறம் டைட்டில் வேறு ஜெயிச்சார் PKL செவனில் பெங்கால் வாரியர்ஸ்க்கு. ஆமாம், பி நெக்ஸ்ட் மூணு சீசன் இன்ஜுரி வேறு ஆகிட்டார். PKL டூ த்ரீ ஃபோர்லாம் விளையாடலை, injury out of the season. இருந்தாலும் நல்லா ரெடியாகி திரும்பி வந்து இவ்வளோ பாயிண்ட் எடுத்துட்டு மூணு சீசன் விளையாடுமே இவ்வளோ பாயிண்ட்டு நூற்றி நாற்பத்தி மூணு மேட்ச்சில் பெங்கால் வாரியர்ஸில் தான் விளையாடுற PKL ஃபைவ்ல. இப்போ எஃப்எம்ல திரும்ப எடுத்திருக்காங்க. டைட்டில் ஜெயிச்சு கொடுத்தாரு அவர் PKL செவன். ஸோ அதை யாரும் அவங்க மறக்க மாட்டாங்க. manindersingh நம்பர் ஒன், அவ்வளோதான். அவர் தான் எல்லாருக்கும் தெரியும் தான். Most popular star in history of Pro Kabaddi சொல்லலாமா? எஸ், டுப்கி கிங் pardeepnaarwal. எஸ், ஆ பூபதி ஹாப்பியா? Okay right. அவர் வந்து நூற்றி எழுபது மேட்ச் விளையாடி இருக்காரு, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. கேரியர் ஸ்டார்ட் பண்ணது PKL டூவில் அதான் ஸ்டார்ட் பண்ணார். பெங்களூர் புல்ஸுக்கு தான் விளையாண்டாரு. இப்போ திருப்பி பெங்களூர் புல்ஸுக்கே வந்திருக்காரு. சப்போர்ட்டுக்கு அஜிங்க்யா பவார் இருக்கார். தமிழ் தலைவாசல் வந்து போயிருக்காரு அவர். PKL த்ரீல பாட்னா பைரேட்ஸ் சேர்ந்தாருங்க. அவங்க கப்பு ஜெயிக்கிறதுக்கு பேக் டு பேக் மூணு கப்பு ஜெயிச்சாங்க. PKL த்ரீ ஃபோர் ஃபைவ் எல்லாத்துக்கும் பிரைமரி ரீசன் இவர் தான், pardeepnaarwal தான். மூணு கப்பு லைனாக ஜெயிச்சு வச்சிருக்காரு அவர். அவரை பாருங்கள், இப்போ எல்லாம் பந்தாடிட்டு இருக்காங்க. அண்ட் PKL எயிட்டில் வந்து யூபி யோதாஸுக்கு வந்தார். ஹை ப்ரைஸுக்கு போனார். அப்புறம் PKL நைனில் வந்து ரிலீஸ் பண்ணி PKL நைனில் எஃபிஎம்ல யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், தொண்ணூத்தாறு லட்சமோ என்னமோ யூபி யோதா. PKL டென்னில் ரீட்டைன் பண்ணாங்க. PKL லெவனில் வேண்டாம் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ பெங்களூர் புல்ஸுக்கு செவன்ட்டி லேக்ஸ் வந்திருக்காரு. அவங்களுக்குலாம் money is not a big thing. அவங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸு லைம் லைட்டில் இருக்கணும், இன்னும் ஃபிட்டாக இருக்கணும். அதுதான் இப்போ அஜிங்க்யா பவார் இருக்காரு, போவோ பாவோ பெங்களூர் புல்ஸில் அப்படின்னு எல்லா டீமோட அனாலிசிஸ் எடுத்துகிட்டு வரேன். நான் நாற்பது நாள் தானே இருக்கேன், ஒன் பை ஒன் வரும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். கோர்ட்டு படம் பார்த்துட்டேன். அதை ரிவ்யூ போட்டிருக்கேன் இதே சேனலில். எனக்காக போய் பார்த்து லைக் பண்ணிட்டு வந்துருங்க ப்ளீஸ். அண்ட் எந்த கமெண்ட் போடுங்க. பொறுப்பாக அதற்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.